இப்போ நம்ம கோயிலுக்கு போகிற வழி வந்துட்டோம். அது தார் ரோட்டில் கடந்தீங்கன்னா இந்த சிமெண்ட் ரோட்டு வழியாக வரணும். ரெண்டாவது எங்களுக்கு நம்மளுக்கு எங்கே போனாலும் வழி காமிக்க ஒரு பைரவர் இருக்கார் வருங்க. அது நம்மளை இப்போ ஒரு நாள் கூட பழகுனது கிடையாது, அது நம்ம கூட பழகுன மாதிரி வருது. இந்த சிமெண்ட் ரோடு வழியாக அந்த கோயிலுக்கு போகலாம். பழைய வீடுகள்லாம் இங்கே இருக்குது. ஒரு பழைய பழமையான மாமரத்தை பாருங்கள். இது அந்த மரத்தோட வயசே ஆயிரத்தி ஆயிரம் ஆண்டுகளுக்கு தாண்டுதுன்றாங்க. ரொம்ப பெரிய மாமரம். இந்த ரோடு இப்போ தான் போட்டிருக்காங்க போல். இந்த வீடுகள்லாம் பாருங்கள், ரொம்ப பழமையாக இருக்குது, கல்லே கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க கோயிலை போய் முருகனை, பாலமுருகனை வழிபட்டுட்டு போகலாம். இது ரொம்ப பழமையான கோவில், தாண்டிக்குடி, தாண்டிக்குடி முருகன் கோயில். இங்கேருந்து அதாவது முருகன் வந்து பழனிக்கு போகும்போது இங்கே ஒரு காலும் பழனி மலை ஒரு காலும் வச்சாராம். அதுக்கு தான் தாண்டிக்குடின்னு பேர் வந்துச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது செவி வழி செய்தியாக வருது. இப்போ கோயிலுக்கு பக்கத்தில் வந்தாச்சு, வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப அருகில் வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ பழமையான மரத்தை பாருங்கள். தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இதுதான் முருகன் கோவில் பாருங்கள். உள்ளே வந்து ரொம்ப பழமையான முருகன் கோவில் இருக்குது. பன்றிமலை சுவாமிகளுடைய சீவசமாதி இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா இயற்கையாக உருவான மயிலோட சிற்பங்கள், இயற்கையான உருவாக பாம்போட சிற்பங்கள். இங்கே ஒரு சுனை தீர்த்தம் இருக்குது. இந்த சுனை தீர்த்தம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமருந்து, அதாவது நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஒரு வனக்கோவில் தான். தாண்டிக்குடியிலேருந்து மலை மேலே அமைஞ்சிருக்கு. இந்த ம அந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த மலை மேலே தான் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடம் தான் அந்த அந்த முருகன் கோவில் அமைஞ்சிருக்க இடம். ஒரு ஃபாரஸ்ட் நடுவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த முருகன் வந்து நிறைய வேண்டுதலை நிறை நிறைவேற்றுவார் அப்படின்னு நிறைய பேர் வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்காக இருக்காங்க, கோயிலுக்குள்ளே இருக்காங்க. இந்த கோவிலுக்கு நீங்களும் ஒரு முறை வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து முப்பதோடு அடைச்சிருவாங்க. அதுக்கு பிறகு திறக்க மாட்டாங்க. ஐந்து முப்பதுக்குள்ளே வந்துடணும். இங்கே வந்தீங்கன்னா ஆதிகால மனிதர்களோட வீடுகளை பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் தான் தாண்டிக்குடி மலை. இந்த கதவு பூட்டியே தான் இருக்கும், இந்த கதவு திறந்துருக்கும். வாங்க இது வழியாக உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள் விநாயகர், விநாயகர் தான் முழு முதற் கடவுள். அவரை வணங்கிட்டு போவோம். முக்கியமான நிகழ்வுக்காக தேர் வச்சுருக்காங்க.
வாங்க அப்படியே நம்ம கோயிலுக்கு போவோம். தேரை பார்த்தாச்சு, தேரை பார்த்துட்டு கோயிலுக்கு போவோம். பாருங்கள், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பசுமையாக காட்சி கொடுக்குங்க. பாருங்கள், சவுக்கு மரங்கள், பழமையான சவுக்கு மரங்கள் இருக்குது பாருங்க. உள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வெளியே தான் எடுக்க போகிறோம். இங்கே குமர அந்த ஸ்தவம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், சக்கரம், ஓம் சரவண பவன், குரும முருகனுடைய அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இங்கே பன்றிமலை சுவாமிகளோட சீவசமாதி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோவில் வந்து மலை மேலே அமைஞ்சதுக்கு பாறை தான் இருக்குது பாருங்களேன். இதுதான் மு முருகன் கோவில். இப்போ நம்ம வந்து உள்ளே எடுக்க முடியாது, அதனால் வெளியே நின்னே பார்த்துக்குவோம். இது ரொம்ப பழமையான கோவில். இந்த தாண்டிக்குடி கிராமம் எப்படி தெரியுது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கிராமம் பார்ப்பதற்கு. எழில் கொஞ்சம் கிராமமாக அங்கே விவசாய பூமிகளும் இதுவும் பார்க்க முடியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கீழே போனோம்னா இயற்கையாக, அதாவது இப்போ பாறைகளில் உருவான பாம்பு சிற்பங்களும் மயில் சிற்பமும் முருகனோட காலடி தடமும் பார்த்துட்டு வரலாம் வாங்க. அங்கே ஒரு சுனை ஒன்று இருக்குன்னாங்க. அந்த சுனை வந்து தீராத நோய் தீர்க்கக்கூடியதான். அந்த சுனையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இந்த வழியாக தான் வரணும். கோயிலுக்கு பக்கத்தில் தான் சைடில் அந்த பாதை போகுது. இது வழியாக வந்தோம்னா நம்ம அந்த சுனையை பார்த்துட்டு அப்படியே நம்ம அந்த காலடி தடத்தையும் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு வழி போட்டு விட்ருக்காங்க. இந்த வழி வழியாக தான் வரணும். இந்த வழியாக போனோம்னா பார்த்துட்டு வரலாம். பார்த்து வரணும். ஏன்னா நம்ம புவியீர்ப்பு விசை கீழே தள்ளுது இல்லையா, இறங்குறோம் இல்லையா, அப்போ அதுக்கு தான் கம்பி கொடுத்துருக்காங்க. கம்பி வழியாக வந்துடலாம். இங்கே பாருங்கள், அந்த சுனை இங்கே தான் இருக்குது. இந்த சுனையில் தண்ணி வேணும் அதாவது சொன்னோம்னா இங்கே இருக்கிற பூசாரிகள் வந்து முருகனை கும்பிட்டு அந்த தண்ணியை எடுத்து கொடுப்பாங்க. அதை பாதுகாத்து வச்சுருக்குறாங்க.
இதாக இருக்குது பாருங்க, இதுதான் அந்த சுனை. எத்தனை வருஷங்களும் ஆனாலும் வத்தாதான். அது தண்ணி வந்து இங்கே இருக்குது பாருங்க உள்ள. இது ரொம்ப ஆழமானதும் கூடன்றாங்க. வேல் கூட அடித்து வச்சுருக்காங்க பாருங்க. இந்த சுனையில் தான் அந்த தண்ணி இருக்குது. இது தீர்த்தமாக கொண்டு போகிறாங்க. சர்வ ரோகங்களையும் தீர்க்கக்கூடிய தீர்த்தம். வாங்க இப்போ போய் இந்த இயற்கையான உருவான மயில்களையும் மயிலையும் பாம்பு சிற்பங்களையும் பார்த்துட்டு வரலாம். இங்கே பாருங்கள், தண்ணி ஊறி போய்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் பார்த்து கவனமாக வைக்கணும், ஏன்னா பாசம் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த கோடு போட்டு காமிச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இயற்கை பாறையில் உருவான மயில் மயிலோட சிற்பத்தை பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி உட்காந்துருக்கிறது போல் மயிலோட வா தோகையெல்லாம் கீழே வீட்டி நீட்டி இருக்கிறது போல் காணப்படுது. இது இயற்கையாக உருவானதாக சொல்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா சிறு சிறு நாகங்களோட சிற்பம் உருவாகிருக்குங்க பாருங்க, உருவாகிருக்கு பார்த்தீங்களா? இங்கே வந்து பாருங்கள், இங்கேயும் இருக்கும். இந்த இங்கே எல்லாம் அதுக்கு அடையாளம் போட்டு வச்சுருப்பாங்க, வெள்ளை கலரில் கோடு போட்டு வச்சுருப்பாங்க நாகங்களோட சிற்பங்கள். கீழே எல்லாம் நாகங்களோட சிற்பங்கள் இருக்கு பாருங்க. வாங்க அப்படியே வந்து முருகனோட கால் தடத்தை பார்த்துட்டு போயிடலாம். பாதம் முருகன் அடிபாதம் வைத்த இடம் இந்த கீழே இருக்காது. இந்த இருக்கு பாருங்க, இங்கே எழுதியே போட்டிருக்காங்க. இது வந்து சாரி இது இந்த பாதை போட்டவங்களுக்கு வச்சுருக்காங்க. இந்த பாதம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே தான் முருகனுடைய பாதம் பட்ட இடம் சொல்கிறாங்க. தாண்டிக்குடி, இங்கே ஒரு கால் வச்சு அந்த மலையில் ஒரு கால் வச்சாராம், அதான் தாண்டிக்குடின்னு பேர் வந்திருக்கு. இயற்கையில் சூழ்ந்த இடமா இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் விடுமுறை நாட்களில் இந்த மாதிரி ஆன்மீக பயணம் பண்ணணும்னா தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு வாங்க. கண்டிப்பாக ஒரு அருமையான பயணமாக அமையும். இப்போ நம்ம பார்த்துட்டு நம்ம கிளம்புறோம். முருகனை தரிசனம் பண்ணுவோம். முருகனை தரிசனம் பண்ணி எல்லாருக்கும் முருகன் அருளை தரட்டும். நம்ம பார்க்குற விவசாயிகளுக்கும் நம்மளுக்கும் அருளை கொடுக்கட்டும் அப்படின்னு வேண்டிட்டு போகலாம்.
ஏன்னா கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அனுமதி இல்லையே, அதனால் வெளியே இருந்தால் வீடியோ போட்டிருக்கோம். இந்த தீர்த்தம் இந்த பாம்புகள்லாம் காமிக்கணுன்றக்காக தான் நம்ம வந்தோம். குறிஞ்சி நில கடவுளாக முருகப்பெருமானை வழிபட்டு கிளம்புவோம். இதை மேல் போகிற வழி. இந்த முருகன் கோயில்லாம் பாருங்கள், இந்த கல்லெடுக்கும் வழிபாடு இருக்கும். இந்த கல் அடுக்கி வீடு வேண்டி வேண்டுவாங்க. வீடு இல்லாதவங்க வேண்டி வேண்டுவாங்க. இது சந்தன மரம், காய்கள்லாம் காய்ச்சிருக்கு பாருங்க. சந்தன மரம்லாம் இங்கே இருக்குது. முருகப்பெருமான் தான் கேட்ட உடனே கொடுக்கும் தெய்வம், கேட்ட உடனே தருவார். கோயிலோட கோபுரத்தை பாருங்கள். எல்லாம் வல்ல முருகன் அருளாலே நம்ம அந்த மலையை வந்தப்பா பார்க்குற பாக்கி நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஓகே, நம்ம வந்து தாண்டிக்குடி போய் மலை பயணம், முருகன் கோயில் மலை பயணம் வந்து கோயிலில் வந்து மு முடிவடைச்சிட்டோம். இங்கே வந்து முருகனை தரிசனம் தரிசனம் பண்ணியாச்சு. முருகனை தரிசனம் வீடியோ எடுக்க அனுமதினால வெளியே இருந்தே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் விடுமுறை நாட்களில் இந்த தாண்டிக்குடி வாங்க. இந்த மலை பயணம் வந்து ரொம்ப சிறப்பான பயணம், ரொம்ப அற்புதமான பயணம். எங்கே நம்ம வந்து முருகனை நல்லா கண்ணார தரிசனம் பண்ணிட்டோம். இங்கே இருக்கிற காட்சிகளையும் நம்ம பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையான காட்சிகள். இந்த மாதிரி இயற்கை காட்சிகள்லாம் வந்து ரசிக்கணும். நம்ம நம்மளும் ரசிக்கணும், நம்ம இப்போ பிள்ளைங்களுக்கு ரசிக்க விடணும். ஏன்னா எவ்வளோ நாள் வருஷம் வா வா வருஷம் பூரா வேலை பார்க்குறோம். கொஞ்ச நாள் ஒதுக்கி இந்த மாதிரி இடங்களை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு மன நிம்மதி கிடைக்குது. எவ்வளோ அழகாக அற்புதமான காட்சிகளை பார்க்குறோம்.
எல்லாம் வல்ல அந்த முருகனின் திருவருளாலே உங்களுக்கு வேண்டுவதெல்லாம் சீக்கிரம் தரக்கூடியவர், கேட்ட உடனே தரக்கூடியவர் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஆலயங்களாக நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பயணங்களும் பார்க்க வேண்டிய இடங்களை என்னென்னு எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். முருகன் பாதம், பாறை இயற்கையாகவே தோன்றிய மயில்கள், சர்ப்பம், ஆஞ்சநேயர், முருகன் எல்லா இதுவும் போட்டிருக்காங்க. இங்கே எல்லா கோயில்களும் இருக்குங்க. நம்ம வந்து தாண்டிக்குடி வந்து கண்ணார நல்ல முருகனை கா கண்குளிர காட்சி கண்டு இங்கே இருக்க காட்சிகள்லாம் பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து பயணத்தை முடிக்க போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் வாங்க, வந்து இந்த மலையில் இருக்க முருகனை தரிசிச்சுட்டு இங்கே இருக்கிற காட்சிகளையும் கண்டு மகிழ்ச்சியாக அடைஞ்சிட்டு போங்க. இந்த முருகன் வந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்ல அருளை தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை முடிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தாண்டிக்குடி மலையை பார்த்துருக்கோம். வாங்க நம்ம அடுத்த கோயிலுக்கு போகலாம்.